நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய்யின் தந்தை இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அல்ல என சமூக வலைதளத்தில் தகவல் ஒன்று பரவியுள்ளது. இந்த தகவலுக்கு பலரும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளனர். அதாவது பாடகி ஷோபாவுக்கும் தெலுங்கு பிராமணர் ஒருவருக்கும் திருமணம் ஆகி விஜய் பிறந்ததாகவும் பின்னாட்களில் அவர்கள் பிரிந்து விட்டதாகவும் அந்த பதிவில் கூறப்பட்டுள்ளது. அதன் பின்னர் Tamil சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைந்த எஸ் ஏ சந்திரசேகர் ஷோபா வீட்டு மொட்டை மாடியில் இருந்த அறையை வாடகைக்கு எடுத்து தங்கி ஷோபாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து அவர்களுக்கு பிறந்த பெண் குழந்தை சிறிது காலத்தில் இறந்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பதிவிற்கு கடும் கண்டனம் வெளியிட்டுள்ள விஜய் ரசிகர்கள் மற்றும் இணையவாசிகள் வரலாறு தெரியாவிட்டால் முதலில் அதனை தெரிந்து கொண்டு எழுத வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், எழுத்தாளர் என பன்முகங்களை கொண்ட எஸ் ஏ சந்திரசேகர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு வெளிவந்த சட்டம் ஒரு இருட்டறை என்ற படத்தின் மூலம் Tamil சினிமாவிற்குள் அறிமுகமானார். தொடர்ந்து Tamil, தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளில் எழுபதிற்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கியுள்ளார். அவர் இயக்கிய பெரும்பாலான படங்கள் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பையும் பெற்றுள்ளன. மேலும் எஸ் ஏ சந்திரசேகர் அண்மையில் வெளியிட்ட காணொளியில் தான் இரண்டாவது முறையாகவும் திருமணம் செய்து கொண்டதை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அதில் தான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததாகவும் அவரது மனைவி ஷோபா இந்து குடும்பத்தில் பிறந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டாலும் எந்த மதத்தையும் சாராமல் தங்களது வாழ்க்கை சென்று கொண்டிருந்ததாகவும் அவர் காணொளியில் குறிப்பிட்டுள்ளார். பிறகு திடீரென ஒரு நாள் நாம் கிறிஸ்தவ முறைப்படியும் திருமணம் செய்து கொள்ளலாம் என மனைவி ஷோபா கேட்டுள்ளார். அதன் பின்னரே கிறிஸ்தவ முறைப்படி இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டதாகவும் அதற்கு விஜய்தான் சாட்சி எனவும் அப்போது விஜய்க்கு ஆறு வயது எனவும் எஸ் ஏ சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மேற்கண்ட பதிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள பலரும் விஜயின் அரசியல் வாழ்க்கையை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளில் இதுவும் ஒன்று என விளாசி வருகின்றனர்.